பஞ்ச சித்தர் குழுமுடி டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பணம் குவிக்கும் பஞ்சகவ்யாவில் வந்து பாகம் 6. அதில் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சகவ்யா வேளாண்மை முறையில், இயற்கை வேளாண்மை முறையில் நாம் இது கரும்பு சாகுபடி பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இயற்கை வேளாண்மை முறையில் கரும்பு சாகுபடி பார்க்குற போது நம்ம என்னென்ன பண்ணலாம், அதுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கரும்புல நிறையா முறையில் இது பண்ணுறாங்க. இப்போ 4 அடி 5 அடி இப்படிலாம் போட்டு இது பண்ணுறாங்க பாரு, இடையில விட்டு பண்ணுறாங்க. அது மாதிரி என்ன உங்களுக்கு சௌகரியமாக இருக்குது, மண் வளத்தை அனுசரித்து நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம். சில பேர் வந்து கேப் விட்டு விட்டு ஒவ்வொரு குழியிலையும் 2 கரும்பு 3 கரும்பு விட்டு இடையில கேப் விட்டுறாங்க, ஒரு 5-6 அடி விட்டுறாங்க. அது மாதிரி பண்ணுறாங்க வடநாட்டில் சில பேர். எப்படியாலும் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து கரும்பு என்ன ரகம் உங்களுக்கு வேணுமோ அந்த ரகத்தை எடுத்துக்கிட்டு கரும்பு கரணையை வந்து 3% பஞ்ச கரைசல், அதாவது 100 லிட்டர் தண்ணிக்கு 3 லிட்டர் கலக்கி அந்த கரணையை அதில் ஊற போட்டுறணும். ஊற போட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற போட்டு எடுத்து நல்லா உணர்த்தி ஈரம் காஞ்சதுக்கப்புறம் அதை நடணும். கரும்பு நடுறதுக்கு முன்னாடி காட்டில் உங்களுக்கு தண்ணி வசதி வாய்ப்பு இருந்ததுன்னா மண்ணை வளப்படுத்தணும். மண்ணை வளப்படுத்துறதுக்கு நம்ம மக்கின குப்பையெல்லாம் போடலாம், சாணி குப்பை மற்ற எல்லா குப்பையும் போடலாம், பழதானி பேர் அது வச்சு போடலாம். இது மாதிரி அதெல்லாம் போட்டு ஒரு 45 நாள் ஆனதையுமே பூ வந்ததையுமே ரொட்டேட்டரில் ஒரு மடக்கி உள்ளே போட்டுவிட்டு அப்புறம் மேலே எல்லாம் வச்சிங்கன்னா நல்லா வரும். இதில் பசுந்தல் வர மாதிரி ஆயிடுது. அது உள்ளே போய் அதுக்கு மக்கி மக்கி கரைய கரைய அது பயிர் நல்லா வர வரைக்கும் சத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மண்ணும் வளமாயிரும். மண்ணில் என்ன ஆகும்னா இதெல்லாம் போட்டு மண்ணில் மண்புழுக்கள் அதிகமாயிரும், நுண்ணுயிர்கள் அதிகமாயிரும். அப்புறம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பார் பிடிச்சி கரும்புலாம் நட்டதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி இந்த பஞ்ச கரைசலில் நனைச்சி நட்டதுக்கப்புறம் சைனியத்தை பண்ணி நட்டதுக்கப்புறம் இது 15 நாளைக்கு ஒருக்கா கரும்பு நல்லா தழைஞ்சி வந்து ஒரு 15 நாள்னதுக்கப்புறம் சும்மா ஒரு கரும்பு ஒரு அடி உயரம் வந்ததுக்கப்புறம் 15 நாளைக்கு ஒருக்கா தெளிக்கலாம். 15 நாள் இப்போ நல்லா வளர வளர இது 15 நாளுங்கிறது மாதம் கூட தெளிக்கலாம். கரும்பில் வந்து அதிக நாளைக்கு தெளிக்க முடியாது, ஸ்ப்ரே பண்ண முடியாது. ஒரு 4-5 மாதம் நல்லா உயரம் ஆழத்துக்கு மேலே உள்ளே போய் அடிக்க முடியாது. அப்போது அப்புறம் இடையில வந்து மாதம் ஒருக்கா தண்ணியில் கலக்கி விடலாம். ஒரு ஏக்கருக்கு தண்ணி பஞ்சாயத்து தண்ணியில் கலக்கி விடணும், ஒரு 20 லிட்டர் வேணும். 20 லிட்டர் வந்து தண்ணியில் நீங்கள் இது இருந்தது அப்படின்னா, ட்ரிப் இருந்தது அப்படின்னா நீங்கள் தண்ணியில் கலக்கி வடிகட்டி வெயின்செட்டில் விட்டிங்கன்னா அது ட்ரிப்பில் போயிடும். இல்லை தண்ணி நடைமுறை பாயுது அப்படின்னா, கீழே வந்து எப்பவும் போல் பாயுது அப்படின்னா தண்ணியில் அப்பப்போ அங்கங்கே ஒரு வயலுக்கு கலக்கி விட்டுலாம். மண்டையில் போட்டு விட்டிங்கன்னா உள்ளே போயிடும். இது மாதிரி பண்ணிங்கன்னா கரும்பு நல்லா வளர்ச்சி நல்லாயிருக்கும், வேர் நல்லா போகும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் போயிட்டு வர வர என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து கரும்பு நல்லா வளர்ச்சி வர்ற போது வியாதியெல்லாம் அதிகம் வராதுங்க. இடையில தேவைன்னா இடையில நம்ம மூழ்கி போய் சுற்றி இடையில ஒரு இடம் சந்தேகத்துக்கு அடிச்சுக்கலாம். அது பெரிய இது வந்து முதலையே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு இடம் அடிச்சிடலாம், ஒரு இடம் ரெண்டு இடம் அடிச்சிடலாம். அது மாதிரி அடிச்சிட்டோம்னா உங்களுக்கு பயிர் நல்லா வரும். நல்லா வந்து உங்களுக்கு மற்ற கரும்பு வர்றதுக்கு முன்னாடியே கரும்பு சைஸ் பெருசாக வரும். ஒரு 10 மாதம் 12 மாதம் நல்லா சைஸ் பெருசாக வந்துடும். நல்லா சைஸ் பெருசாக வந்துடும். அப்புறம் வந்து கரும்பு வந்து பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதாவது கரணை கரணை, அதாவது இன்டர்னல் ஸ்பேஸ்ன்னு சொல்கிறது. இப்போ விரலில் வந்து வருந்தி இருக்கிற மாதிரி அந்த ஒரு கரணைக்கு கேப் அதிகமாயிரும். சாதாரணமாக இருக்கிறத விட அது ஒரு இன்ச்சு கேப் அதிகம் வரும். கேப் அதிகம் வர்றது என்னன்னா கரும்பு உயரம் அதிகமாயிரும். உயரம் அதிகமாக அதிகமாக நமக்கு டன்னேஜ் ஈல்டு விளைச்சல் அதிகம் கிடைக்கும். அது ஒன்று. அப்புறம் கரும்பு வந்து இதெல்லாம் பயன்படுத்துகிற போது ஒரு 15 நாள் முன்னாடியே வந்துடும், அறுவடைக்கு வந்துடும். அப்புறம் அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அரவைக்கு போகிற போது சுகர் ரெக்கவரி அதிகமாயிரும். சர்க்கரை அதிகம் கிடைக்கும். சர்க்கரை வந்து நம்ம கரும்பாலையில் என்ன நிர்ணயம் பண்ணியிருக்காங்கன்னா 8% மினிமம் 8% இருக்கணும். அதுக்கு தான் பணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க மினிமம் ரேட்டு. அதுக்கு மேலே சர்க்கரை இது அதிகமாக இருந்ததுன்னா எச்சா கொடுக்கணும்னா யாரும் கொடுக்குறதில்ல, அவ்வளோதான் கொடுக்குறாங்க. நம்ம இதில் இயற்கையாக விளைஞ்ச கரும்பில் எவ்வளோ இது வருது அப்படின்னா 11-12% கூட வருது ரெக்கவரி. அவ்வளோ ரெக்கவரி வருது. நிறைய பேர் அது மாதிரி பண்ணுறாங்க, நல்லா வருது ரெக்கவரி, நல்லா வருது. இதில் பார்த்திங்கன்னா மைசூரில் விவேக் கரியப்பா அப்படின்ட்டு ஃப்ரெண்டு இருக்காருங்க, ஜூலி கரியப்பா அவங்க ஒய்ஃபு. அவங்க வந்து இயற்கையாக தான் பண்ணுறாங்க கரும்பு. இயற்கையாக பண்ணுறப்போ அந்த கரும்புல வந்து நாட்டு சக்கரை வந்து கொப்பரையில் தயார் பண்ணுறாங்களா, அரைச்சி அவங்கள தயார் பண்ணுறாங்க இயற்கையாக. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது சுகர் கண்டென்ட் அதிகமாக வருது, 12% பக்கம் வருது. அதை வந்து அந்த இது நாட்டு சர்க்கரையை வந்து உள்நாட்டில் எல்லா பக்கம் அனுப்புகிறாங்க, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா புளியங்கோட்டில் Anthonisamy ஐயான்னு பழம்பெரும் இயற்கை விஞ்ஞானி, மிக முதியவர். அவருக்கு 85 வயசுக்கு மேலே இருக்கும். இன்னும் சுறுசுறுப்பாக புல்லட் வண்டி ஓட்டுறாரு, அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கார். அவர் வந்து கரும்பு போடுறாரு நிறையா. அப்புறம் அதே மாதிரி வந்து நெல்லி வச்சுருக்காரு, நெல் போடுறாரு, ராகி எல்லா பயிரும் விளைவிக்கிறார், எல்லாமே இயற்கையாக பண்ணுறாரு. எலுமிச்சை வச்சுருக்காரு. எலுமிச்சைக்கே அங்கே மார்க்கெட்டு வந்து அங்கே புளியங்குடி தான் மார்க்கெட்டு. அது மாதிரி இது மாதிரி அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ கரும்பை மட்டும் பார்க்கலாம். கரும்பு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து கரும்புக்கு வந்து பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம் இது மாதிரிலாம் முடிஞ்சால் தெளிக்கிறாரு, இல்லை கீழே கலக்கி விட்டுறாரு. குப்பை இப்போ இதெல்லாம் நிறைய போடுறாரு. நம்ம மக்குன உரம்லாம் நிறையா போடுறாருங்க. நிறையா போட்டு கரும்பு கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் சுற்றி பயிர் வயலில் விதைச்சி விட்டுறாரு. நிறைய பயிர் அந்த பயிர் அந்த பயிர்னு சுற்றியில் விதைச்சி விட்டுறாரு. பயிரெலாம் வளர்ந்ததுக்கப்புறம் பிடுங்கி அந்த இது வேருக்கு அணைச்சி விட்டுறாரு. வேருக்கு அணைச்சி விட்டு இடுபொருள்லாம் ட்ரிப்பில் கலந்து விட்றாரு, இல்லை தண்ணியில் கலந்து விட்றாரு. தண்ணியில் கலந்து விட்டுற போது கரும்பு அருமையாக வருது, நல்லா வருது. இப்போ வர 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 விளைச்சல் அதிகமாகிட்டு போகுது. முதல்ல வந்து 70 டன் 80 டன் வந்ததுங்க, இப்போ 100 டன்னை தாண்டிட்டுது. அது ரொம்ப அதிகமாக பக்கமாக கூட அதெல்லாம் ஒரு இப்போ பரிசோதனை பண்ணாங்க. அக்ரி ஆஃபீஸர் யூனிவர்சிட்டிலெல்லாம் வந்து பார்க்குற போது 100 டன்னு தாண்டிட்டுது, எச்சா வந்துட்டுது. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, கரும்பை விற்கிறதில்ல, ஆலக்கொட்டாய் விற்கிறதில்ல, அவரே காய்ச்சி நாட்டு சர்க்கரை தயார் பண்ணுறார். இதெல்லாம் நாட்டு சர்க்கரை வந்து ரொம்ப ருசியாக இருக்குது. நம்ம நாட்டு சர்க்கரைலாம் இது கெமிக்கல் போட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து 50 ரூபா 60 ரூபா போகும். அவர் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாருல, அதுக்கே நல்லா டிமாண்டு. நல்லா நம்ம மருந்தெல்லாம் தயார் பண்ணுறதுக்கெல்லாம் அவர்கிட்ட தான் வாங்கிக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். பால் ஏழு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும், அவ்வளோ சர்க்கரை நல்லா இருக்குங்க. அப்புறம் அவர் வந்து பெரிய உலகத்திலேயே பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, அவர் Anthonisamy ஐயா இது வந்து இது எத்தனாவது கட்டை தெரியுங்களா? வழக்கமாக ஒரு கட்டை 2 கட்டை அவ்வளோதான் விடுவாங்க. அப்புறம் அழைச்சிட்டு திரும்ப கரும்பு விடுவாங்க. ஃபேக்ட்ரிலேயே அவங்க அதுதான் சொல்லுவாங்க, அதுக்கு மேலே இது பண்ணீங்கன்னா விளைச்சல் வராது, டன்னேஜ் வராதுன்னு சொல்லுவாங்க. அவர் எத்தனை டைம் இதை பார்க்குறீங்களா? இது 35வது கட்டை இந்த வருஷம். 35வது கட்டை அழிக்கவே இல்லை, 35 வருஷமாக அழிக்கவே இல்லை. என்ன காரணம் நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, உரங்கள் போடுறதில்ல. உரங்கள் கெமிக்கலாக நிறையா போட்டோம்னா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வேரெல்லாம் கெட்டு செத்து போயிடுதுங்க. நாளை கெமிக்கல் தானே, இதை தூர் கொண்டு போய் வச்சுடுவாங்க அந்த காலத்தில். இப்போ ட்ரிப்பில் கலக்கி விட்றாங்க. எப்படி இருந்தாலும் அந்த வேர் வந்து சீக்கிரம் போயிடுது. இயற்கையாக பண்ணாலும் அந்த வேர் சாகிறதில்ல. வேர் சாகாம நல்லா இருக்கிறதுனால நீ எத்தனை விட்டாலும் விடலாம். இப்போ கரும்புங்கிறது எங்கேருந்து வந்தது? மூங்கலத்தூரில் தான் வந்தது. மூங்கலத்தூர் எங்கே இருக்குது? ஃபாரஸ்ட்டில் இருக்குல்ல. யார் போய் வருஷம் வருஷம் வெட்டி வைக்கிறா, யாரும் வெட்டுறதில்ல இல்லை. அதே மாதிரி தான் இது இயற்கையாக இருக்கிற போது நல்லா வருது, நல்ல விளைச்சல், நல்ல பேர், நல்ல வருமானம். முதல்ல 25 வருஷம் முன்னாடி முதல்ல நாங்கள் போயிருந்தபோது பார்த்தா அவருக்கு 40 ஏக்கர் 50 ஏக்கராக இருந்தது. அப்புறம் அவர் என்ன பண்ணார், இதுலலாம் வர்ற வருமானம்லாம் வச்சுட்டு நெல்லி, இது எலுமிச்சை, இது நம்ம இது கரும்பு, இது மாதிரி பயிரெலாம் வச்சு இப்போ பணத்தை வருமானம் வர்றதெல்லாம் பையன் எனக்கு வேண்டான்ட்டான், அப்புறம் பார்த்துக்கலான்ட்டான். இவர் என்ன பண்ணுறாரு, எல்லா நிலமெல்லாம் எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட் பண்ணிட்டார். 25 வருஷத்தில் இப்போ 400 ஏக்கருக்கு மேலே வாங்கி போட்டாருங்க. தண்ணி இருக்கிற இடத்துல விவசாயம் பண்ணுறாரு. தண்ணி இல்லாத இடத்துல மரங்கள் நட்டு விட்ருக்காரு. மேற்குத்தொடர்ச்சி மலை அடிவாரத்துலாம் நல்லா வாங்கி போட்டிருக்காரு. அங்கேருந்து ஒரு அங்கே தண்ணி இருக்கிற இடத்துல போர் போட்டு தண்ணி இங்கே தோட்டத்தை கொண்டு வர்றாரு. 5-6 கிலோமீட்டர் தள்ளிகள்லாம் கொண்டு வர்றாரு. ரொம்ப நல்லா இருக்கார். ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா முதல்ல அவர் எல்லாம் இது ரசாயன விவசாயம் பண்ணும்போது ரொம்ப பெரிய அளவில் பசுமை பிரச்சனை வந்தபோது ஏகப்பட்டதெல்லாம் போட்டு இது கடன் ஆகிட்டுது. ஒரு 50 லட்ச ரூபா அந்த காலத்துலேயே கடன் ஆகிட்டுது. கட்ட முடியல. கட்ட முடியலைங்கிற போது அப்புறம் இது பேங்க்கார கோர்ட்டில் கேஸ் போட்டு அப்புறம் ரொம்ப தானு. அதுக்கப்புறம் தான் இயற்கை விவசாயம். அவருக்கு சர்க்கரை, அந்த வீட்டில் அவங்களுக்கு சர்க்கரை, ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். ஒரு கதை கேட்டால் ரொம்ப இதாக இருக்கும். அதுக்கப்புறம் கோர்ட்டில் போய் சொன்னார், ஐயா எனக்கு நம்பிக்கை இருக்குது, இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டேன், சத்தியமாக கட்டி விட மாட்டார். அப்புறம் கோர்ட்டில் ஜட்ஜு வந்து டைம் கொடுக்குறேன், 2 வருஷம் டைம் கொடுக்குறேன், நீ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுக்கிட்டார். அப்புறம் இயற்கை விவசாயத்துக்கு வந்ததுக்கப்புறம் இடுபொருள் செலவெல்லாம் குறைஞ்சி வச்சு விளைச்சல் அதிகமாகிடுச்சு, நல்லா ரேட்டு கிடச்சிது. பூரா கட்டி முடிச்சிட்டார். 2-3 வருஷத்தில் பூரா அத்தனை இதை கடனை கட்டி அப்புறம் திரும்ப நல்லா வாங்க ஆரம்பிச்சிட்டார். இதெல்லாம் அவருடைய வரலாறுலாம் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணுங்க. தெரிஞ்சுட்டா தான் நமக்கு ஒரு ஆர்வம் வரும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, உரம் போடாமல் போடாமல் விளைச்சல் வராது, நஷ்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் உரத்தை போட்டு போட்டு எல்லாம் நிறைய விவசாயிகள் கடன் ஆயிடுறாங்க. அப்புறம் அரசாங்கத்துக்கிட்ட ஒவ்வொரு எலெக்ஷனப்போ வேண்டுதல் வைக்கிறாங்க, வந்தீங்கன்னா கடன் தள்ளுபடி. எல்லா அரசியல்வாதிகளும் நாங்கள் வந்தால் கடன் பூரா தள்ளுபடி விட்டுருக்குறாங்க. இப்படியே ஒரு வாரம் தள்ளிட்டு போனால் அது பேங்க் எப்படி ஓடும்? அப்புறம் விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கும் மாதிரி தள்ளி விடணும்னா என்ன ஆகும்? அதனால் அவங்க வருமானம் வர்ற மாதிரி தான் அரசாங்கம் ஏற்பாடு பண்ணணும். அதை விட்டுப்புட்டு மற்றெல்லாம் எல்லாத்தையும் மானியத்தில் கொடுத்து விட்டு எல்லாத்துக்கும் தள்ளி விடணும்னா எதுவுமே சரியாக வராது. அந்த பணத்தை சரி பண்ணுறதுக்கு அடுத்துக்கு மேலே மக்கள் மேலே வரி போடுவாங்க. அதை இப்போ சில செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இலவசத்தை கொடுத்துட்டு அதை சரி பண்ணுறதுக்கு வரி போடுறாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதனால் நீங்கள் கரும்பு வந்து இயற்கையாக தயார் பண்ணி மில்லு கொடுக்காதீங்க. மில்லு கொடுத்தீங்கன்னா எல்லா கரும்புக்கும் ஒரே ரேட்டு தான் கொடுப்பான். 8% ரிக்கவரி வந்தாலும் சரி, 12% சுகர் வந்தாலும் சரி, ரிக்கவரி எவ்வளோ ஒரே ரேட்டு தான் கொடுப்பான். அதனால் நீங்களே தயார் பண்ணுங்க. ஒரு சின்ன ஆலை கொட்டாய் போட்டு நீங்களே தயார் பண்ணுங்க. தயார் பண்ணி நாட்டு சக்கரை வந்து ஆர்கானிக் ஜகரின்னு போட்டு இப்போ ஆர்கானிக் ஃபார்முக்கு சர்டிஃபிகேட்லாம் வாங்கிக்கிங்க, எஃப்எஸ்எஸ்சிலாம் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா மார்க்கெட்டில் இப்போ எல்லா பக்கம் சூப்பர் மார்க்கெட்டில் அப்புறம் நிறையா ஆர்கானிக் ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. பெரிய பெரிய டவுனில் நிறையா வந்துட்டு எல்லாருமே விரும்பி வாங்கிக்கிறாங்க. விலை ஒரு 2 மடங்கு விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம். வியாதி வந்துட்டுனா எவ்வளோ சொத்து இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே கரும்பு சாடி பண்ணுறேன்னா நம்ம இவர் நம்ம அந்தோணிசாமி ஐயாவை அவரை நீங்கள் தொடர்பு கொண்டு எப்படி செய்கிற நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கலாம். உங்களுக்கு அலைபேசி என்ன வேணால் நான் இதில் போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.